ഇന്ന് ചരിത്രത്തിന്റെ ഏടുകളിൽ തങ്ക ലിപികളിൽ രേഖപ്പെടുത്തേണ്ട ദിവസമാണ്. പ്രവേശനം നിഷേധിക്കപ്പെട്ട വൈക്കത്ത് തந்தை പെരിയാറിനെ നമ്മൾ ഒരു സ്മാരകം നിർമ്മിച്ചിട്ടുണ്ട്. ഒരിക്കൽ തந்தை പെരിയാറിനെ അറസ്റ്റ് ചെയ്ത് ജയിലിൽ അടച്ച വൈക്കത്ത് തന്നെയാണ് tamilnadu Kerala സർക്കാരുടെ പേരിൽ നമ്മൾ ഈ പരിപാടി ആഘോഷിച്ചിട്ടുള്ളത്. தந்தை பெரியாருக்கு எதிராக யாகமிடத்த ஊர்ல இன்னைக்கு புகைமாலை சூட்டி இருக்கக்கூடிய நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் பெரியாரின் வெற்றி, periyar இயக்கத்தின் வெற்றி, திராவிட இயக்கத்தின் வெற்றி. சமூக நீதியின் வரலாற்றையும் இந்த நாள் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் முப்பதாம் நாள் தொடங்கின இந்த Vaikom போராட்டம் மகாதேவர் கோயில் தெருவில் எல்லா சமூகத்தோரும் நடந்து போக வழிவகுத்த போராட்டம். மனிதர்களை தீண்டாதவர்களாக நடத்தின சமூக கொடுமை எதிர்த்து நடந்த அந்த போராட்டத்துல வரிசையா Kerala தலைவர்கள் எல்லோரும் கைதானாங்க. கிட்டத்தட்ட ஐந்து மாத காலம் இங்கேயே தங்கி போராட்டத்தை நடத்தினார். ரெண்டு முறை அவரை கைது செஞ்சு சிறையில் அடைச்சாங்க. எழுபத்தி நான்கு நாள் சிறை வாசம் அனுபவிச்சிருக்கிறார். Vaikom போராட்டம் வெற்றி விழா இருபத்தி ஒன்பது பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடந்தப்போ இதுதான் சத்தியாகிரகத்திற்கு ஏற்பட்ட மகிமை என்று தந்தை periyar பேசினார். பலாத்கார போராட்டம் நடத்தியிருந்தா கூட இந்த வெற்றி இவ்வளவு சீக்கிரம் பெற்றிருக்க மாட்டோம்னு பேசினார் தந்தை periyar. India வில் தொடங்கின பல்வேறு சமூக நீதி போராட்டங்களுக்கான தொடக்க புள்ளி அமராவதி கோயில் நுழைவு, பார்வதி கோயில் நுழைவு, நாசிக்கில் இருக்கக்கூடிய காலாராம் கோயில் நுழைவு போன்றவற்றுக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் முயற்சிகள் காரணம்னா tamilnadu டில் சுசீந்திரம் கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில், திருச்சி மலைக்கோட்டை கோயில், மயிலாடுதுறை கோயில், சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில், ஈரோடு ஈஸ்வரன் கோயில் நுழைவுக்கு தந்தை பெரியாரும் சுயமரியாதை இயக்கம் தான் காரணம். ஆனா இவை போதாது, இன்னும் நாம் முன்னேறி போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கு. உயர்ந்த சாதி, தாழ்ந்த சாதி, ஏழை பணக்காரன், ஆண் பெண் ஆகிய பாகுபாடுகளுக்கு எதிரான நம்ம போராட்டத்தை நாம் தொடரணும். முன்னாடி இருந்ததை விட வேகமா செயல்படணும். நவீன வளர்ச்சியால இந்த பாகுபாடுகளை முழுமையாக நீக்க முடியல. அதுக்கு மனசளவு மக்கள் மாற வேண்டியது அவசியம். யாரையும் தாழ்த்தி பார்க்காத சமத்துவ எண்ணம் மக்களோட மனசுல வளரணும். பகுத்தறிவு சிந்தனைகள் வளரணும். எல்லாருக்கும் எல்லாம் என்ற கொள்கையை அரசியல் கொள்கையாக மட்டுமல்ல, ஆட்சியின் கொள்கையாகவே tamilnadu டில் திராவிட மாடல் அரசால அறிவிச்சிருக்கிறோம். தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு, தெருவில் நடந்தால் தீட்டு என்ற காலத்திலிருந்து கருவறைக்குள் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் நிலையை நோக்கி இன்று அடைந்திருக்கிறோம். tamilnadu டை போலவே Kerala த்திலும் பல புரட்சிகரமான முற்போக்கு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. Vaikom ஒரு ஒற்றப்பட்ட விஜயமல்ல, பின்னீடுள்ள விஜயங்களுடைய தொடக்கம் ஆயிருந்தது. எல்லா மேகலையிலும் தொடர்ச்சியாக விஜயங்கள் நெருதி நின்று நமக்கு உரச்சி நிலைക്കാം. எந்த தடசங்கள் இருந்தாலும் நம்ம அவையை தகர்க்கும். நம்முடைய ஆதர்சங்களை உயர்த்தி பிடிക്കുന്നതിൽ നമ്മൾ விஜய குகையும் எந்த விலை கொடுத்தாலும் ஒரு சமத்துவ சமூகம் ஸ்தாபிக்க குகையும் செய்யும். ഇന്ന് ചരിത്രത്തിന്റെ ഏടുകളിൽ തങ്ക ലിപികളിൽ രേഖപ്പെടുത്തേണ്ട ദിവസമാണ്. പ്രവേശനം നിഷേധിക്കപ്പെട്ട വൈക്കത്ത് തന്റെ പെരിയാറിനെ നമ്മൾ ഒരു സ്മഹാരം നിയമിച്ചിട്ടുമുണ്ട്. ഒരിക്കൽ തന്റെ പെരിയാറിനെ അറസ്റ്റ് ചെയ്ത് ജയിലിൽ അടച്ച വൈക്കത്ത് തന്നെയാണ് tamilnadu Kerala സർക്കാരുടെ പേരിൽ നമ്മൾ ഈ പരിപാടി ആക്കേഷത്തിനുള്ളത്. தந்தை பெரியாருக்கு எதிராக யாகமிடத்த ஊர்ல இன்னைக்கு புகழ்மாலை சூட்டி இருக்கக்கூடிய நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் பெரியாரின் வெற்றி, பெரியாரியத்தின் வெற்றி, திராவிட இயக்கத்தின் வெற்றி. அந்த வகையில் சமூக நீதியின் வரலாற்றையும் இந்த நாள் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படும். periyar தொடங்கிய திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்களுடைய முன்னிலையில் பேரறிஞர் அண்ணா அவர்களால் தொடங்கப்பட்ட திராவிட முன்னேற்றக் கழக தலைவரான நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்ற பொறுப்போடு இந்த நினைவகத்தை திறந்து வைக்கிறது எனக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய வரலாற்று பெருமையாக அமைந்திருக்கிறது. இந்த நேரத்தில் என் நெஞ்சின் அடி ஆழத்துல ஒரு சின்ன வருத்தம் ஏற்பட்டிருக்கு. அது என்னன்னா, இந்த காட்சியை காண நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் நம்மிடையே இல்லையே என்ற எண்ணம் தான் அந்த வருத்தத்துக்கு காரணம். கடந்த ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் நாள் தோள் சீலை போராட்டத்தோட இருநூறாவது ஆண்டு விழா நாகர்கோவிலில் நடந்தது. நானும் சகாவு pinarayivajayan அவர்களும் அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டோம். Vaikom நூற்றாண்டு விழாவை மிக சிறப்பாக நடத்தணும்னு நான் குறிப்பிட்டு பேசினேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி Kerala அரசின் சார்பில் மிக சிறப்பான விழாவாக ஏற்பாடு செஞ்சு என்னையும் அழைச்சிருந்தார் மாண்புமிகு முதலமைச்சர் pinarayivajayan அவர்கள். இப்போ எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கிறார். இந்திய அளவில் ஆளுமைமிக்க தலைவர்களை ஒருவராக விளங்கக்கூடியவர் மாண்புமிகு pinarayivajayan அவர்கள். periyar நினைவகம் மற்றும் நூலகம் கட்டுவதற்கான அனுமதியை தந்தது முதல் எல்லா முன்னெடுப்புகளுக்கும் அவர் உறுதுணையாக இருந்திருக்கிறார். அவருக்கும் Kerala அரசுக்கும் Kerala அமைச்சர் பெருமக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் என்னுடைய அன்பையும் மரியாதையும் நன்றியும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். Vaikom போராட்டம் எப்படி கம்பீரமானதோ அதே போலவே இந்த நினைவகத்தையும் கம்பீரமாக அழகியலோடு அறிவு கருவூலமாக உருவாக்கி இருக்கக்கூடிய tamilnadu அரசினுடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் evvelu அவர்களை நான் மனதார பாராட்டுகிறேன். அவருக்கும் இந்த துறையின் அதிகாரிகள், அலுவலர்கள், கட்டுமான நிபுணர்கள் எல்லோருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். இதற்கான முன்னெடுப்புகளை மிக சிறப்பாக எடுத்த செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். Kerala இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய தலம். இது சிறப்புக்குரிய ஒரு சுற்றுலா தலம். கல்வியிலையும் அரசியல் விழிப்புணர்ச்சியிலையும் முன்னேறி இருக்கக்கூடிய மாநிலம் Kerala. அப்படிப்பட்ட மண்ணில் சமூக அரசியல் போராட்ட வெற்றியின் சின்னமா இந்த Vaikom நினைவகம் உருவாகி இருக்கு. Kerala வுக்கு வர்ற எல்லோரும் கட்டாயம் இந்த Vaikom நினைவகத்தை பார்த்து ஒடுக்கப்பட்ட மக்கள் அடிமை விலங்கை உடைச்ச வரலாற்றை தெரிஞ்சுக்கணும். Vaikom போராட்டத்தினுடைய நூற்றாண்டு விழா கொண்டாட்ட அறிவிப்புகள்ல பெரும்பாலானவற்றை நிறைவேற்றி இருக்கிறோம். அதோட ஒரு பகுதியா கர்நாடக மாநிலத்தில் மொழி உணர்வுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்கள் உரிமைகளுக்காகவும் போராடி எழுத்துலகில் சாதனை படைத்த திரு தேவனூர் மகாதேவ் அவர்களுக்கு முதலாவது Vaikom விருது வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, Vaikom போராட்ட நினைவஞ்சலையும் மிக விரைவில் வெளியிட இருக்கிறோம்.
பேரறிஞர் அண்ணா அவர்கள் தந்தை பெரியாரை பற்றி, அவருடைய சிறப்பை பற்றி சொல்லும்போது குறிப்பிட்டதை நான் இங்கே நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஒருவர் புறப்பட்டு ஓயாம உழைச்சு உள்ளத்தை திறந்து பேசி எதுக்கு வஞ்சாத பணியாற்றி ஒரு பெரிய சமூகத்தை விழிப்பும் எழுச்சியும் கொள்ள செய்யறதுல வெற்றி பெற்ற வரலாறு இங்கே இல்லாம வேற எங்கும் இருந்ததில்லை என்று சொன்னார். பேரறிஞர் அண்ணா சொன்னதை போல இது நம்முடைய வெற்றியின் சின்னம், இனி அடைய இருக்கக்கூடிய வெற்றிகளுக்கு வழிகாட்டுகிற சின்னம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் முப்பதாம் நாள் தொடங்கின இந்த Vaikom போராட்டம் மகாதேவர் கோயில் தெருவில் எல்லா சமூகத்தோரும் நடந்து போக வழிவகுத்த போராட்டம். மனிதர்களை தீண்டாதவர்களாக நடத்தின சமூக கொடுமை எதிர்த்து நடந்த அந்த போராட்டத்துல வரிசையா Kerala தலைவர்கள் எல்லோரும் கைதானாங்க. இங்கிருந்து tamilnadu காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்த தந்தை periyar அவருக்கு அழைப்பு விடுத்தாங்க. அந்த கடிதம் கிடைச்சதும் தந்தை periyar அவர்கள் ஏப்ரல் பதிமூணாம் நாள் இங்க வந்தார். ஏதோ ஒரு நாள் வந்துட்டு அந்த அடையாள போராட்டமாக நடத்திட்டு periyar திரும்பி போயிடல. கிட்டத்தட்ட ஐந்து மாத காலம் இங்கேயே தங்கி போராட்டத்தை நடத்தினார். ரெண்டு முறை அவரை கைது செஞ்சு சிறையில் அடைச்சாங்க. எழுபத்தி நான்கு நாள் சிறை வாசம் அனுபவிச்சிருக்கிறார். அந்த சிறைவாசத்துல அரசியல் கைதிகளுக்கான மரியாதை தரப்படாம கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கிறார். இது Kerala தலைவர்களில் ஒருத்தராக இருக்கக்கூடிய கே பி கேசவமேனன் அவர்கள் பந்தனத்தில் நின்று என்ற புத்தகத்துல அதை பதிவு செஞ்சிருக்கிறார். மகாத்மா காந்தியடிகள் ஐயா பெரியாரை பற்றி எழுதியிருக்கிறார். திருவாங்கூர் கவர்மெண்டார் குரூர் நீலகண்ட நம்பூதிரிய சிறையினின்று விடுவித்து விட்டார்கள் என்பதையும், ஈ ராமசாமி நாயக்கருக்கு விரோதமாக பிறப்பித்த தடை உத்தரவை வாபஸ் வாங்கி கொண்டு விட்டார்கள் என்பதையும் கேட்க வாசகர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் என்று யங் India பத்திரிகையில காந்தியடிகள் எழுதியிருக்கிறார். இப்படி இறுதி வரைக்கும் போராடினவர் தந்தை periyar. போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தை நடந்தப்போ காந்தியடிகள் கூட இருக்கிறார் periyar. Periyar கூட ஆலோசனைகளை செஞ்சுட்டு தான் திருவிதாங்கூர் ராணியை காந்தியடிகள் சந்திக்கிறார்.
கோயிலோட மூணு பக்கம் முதல்ல திறந்து திறந்து விடப்படுது. இது தொடர்பான வெற்றி விழா பொதுக்கூட்டத்திற்கு periyar தலைமை தாங்குகிறார். Vaikom போராட்டம் வெற்றி விழா இருபத்தி ஒன்பது பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடந்தப்போ அதுல கலந்துக்க பெரியாரும் நாகம்மையாருக்கும் அழைப்பு வந்துருச்சு. தலைமை தாங்க சொன்னாங்க. தலைமை வைக்க மறுத்த வாழ்த்தி தலைமை வைக்க மறுத்து அதற்கு பிறகு தந்தை periyar அவர்கள் வாழ்த்தி பேசினார். உரிமையை மறுத்த அரசாங்கமே இப்ப நம்மளை கையை பிடிச்சு அழைச்சிக்கிட்டு போகுது. இதுதான் சத்தியாகிரகத்திற்கு ஏற்பட்ட மகிமை என்று தந்தை periyar பேசினார். பலாத்கார போராட்டம் நடத்தியிருந்தா கூட இந்த வெற்றி இவ்வளவு சீக்கிரம் பெற்றிருக்க மாட்டோம்னு பேசினார் தந்தை periyar. இந்த வீரம் மிகுந்த போர்ல மறக்க முடியாத ரெண்டு பெண்கள், பெரியாருடைய மனைவி அம்மையார் நாகம்மாளும் அவருடைய தங்கை அம்மையார் கண்ணம்மாளும். Vaikom போராட்டத்தில் வெற்றி கண்ட தந்தை பெரியாரை எல்லோரும் பாராட்டினாங்க. தமிழ் தென்றல் திருவிக அவர்கள் Vaikom வீரர்னு பெரியாரை போற்றினார். மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் தீரரை போற்றுகிற tamilnadu எழுதினார். இதையெல்லாம் விட புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதினது மிக முக்கியமானது. இந்த சமூக அமைப்புக்கு எதிராக தீண்டத்தகாத மக்கள் பொதுச்சாலையை பயன்படுத்துகிற உரிமையை பெற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல திருவிதாங்கூர் மாநிலத்தில் எடுத்த முயற்சி மிக முக்கியமானதுன்னு புரட்சியாளர் அம்பேத்கர் குறிப்பிட்டார். இதுக்கு பிறகுதான் மகத் போராட்டத்தை தொடங்கினார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். திரு ராமசாமி நாயக்கர் சிறந்த சுதந்திர போராட்ட வீரர். நம்ம சிந்தனையிலும் செயலிலும் காந்தியத்தை கொண்டிருந்தாலும் சமூக மாற்றமே India வுக்கு முதன்மையானது உறுதியா நம்புறவர்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு பாராட்டியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். Vaikom போராட்டம் என்பது Kerala த்துக்கான போராட்டம் மட்டுமல்ல, India வில் தொடங்கின பல்வேறு சமூக நீதி போராட்டங்களுக்கான தொடக்க புள்ளி. அமராவதி கோயில் நுழைவு, பார்வதி கோயில் நுழைவு, நாசிக்கில் இருக்கக்கூடிய காலாராம் கோயில் நுழைவு போன்றவற்றுக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் முயற்சிகள் காரணம்னா, tamilnadu டில் சுசீந்திரம் கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில், திருச்சி மலைக்கோட்டை கோயில், மயிலாடுதுறை கோயில், சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில், ஈரோடு ஈஸ்வரன் கோயில் நுழைவுக்கு தந்தை பெரியாரும் சுயமரியாதை இயக்கம் தான் காரணம்.
Erode ஈஸ்வரன் கோயிலுக்குள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு அடியெடுத்து வச்சதிலிருந்து தமிழ்நாட்டோட பல கோயில்களுக்கு சுயமரியாதை இயக்கத்துக்காரங்க நுழைய முடிவு செஞ்சது. இந்த நிலையில தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்டம் இயற்றப்பட்டு கோயிலுக்குள்ள வரவங்க எல்லோரையும் அரசு பாதுகாக்குன்னு உத்தரவாதம் பெறப்பட்டது. Kerala சமூக சீர்திருத்தவாதிகளான T K Madhavan, K P Kesava Menon, K Kelappan, Mannath Padmanabhan, George Joseph, doctor Palpu Padmanabhan போன்றவர்களும் தமிழ்நாட்டு சமூக சீர்திருத்தவாதிகளான தந்தை periyar, கோவை ஐயாமுத்து, எம்பெருமாள் நாயுடு, தங்கபெருமாள், நாகம்மாள், கண்ணம்மாள் போன்றோரும் ஒன்னா சேர்ந்து நடத்தின போராட்டம் தான் Vaikom போராட்டம். தமிழ்நாட்டில் இருந்து கலந்து கொண்டவங்க பட்டியல் மிக நீளமானது. தமிழ்நாட்டில் இதுக்காக நிதி கொடுத்தவங்களும் அதிகமான பேர். சமூக சீர்திருத்த போராட்டங்கள்ல இது போன்ற ஒருங்கிணைப்புகள் இருந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்பதற்கு மாபெரும் எடுத்துக்காட்டு Vaikom போராட்டம். நூறு ஆண்டுகளுக்கு முன்னால இருந்ததை விட இப்போ சமூக ரீதியாகவும் அரசியல் வழியிலும் பொருளாதார சூழ்நிலையிலும் முன்னேறி இருக்கிறோம். ஆனா இவை போதாது, இன்னும் நாம் முன்னேறி போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கு. உயர்ந்த சாதி, தாழ்ந்த சாதி, ஏழை பணக்காரன், ஆண் பெண் ஆகிய பாகுபாடுகளுக்கு எதிரான நம்ம போராட்டத்தை நாம் தொடரணும். முன்னாடி இருந்ததை விட வேகமா செயல்படணும். நவீன வளர்ச்சியால இந்த பாகுபாடுகளை முழுமையாக நீக்க முடியல. அதுக்கு மனசளவு மக்கள் மாற வேண்டியது அவசியம். எல்லாத்தையும் சட்டம் போட்டு மட்டுமே தடுக்க முடியாது. சட்டம் தேவைதான், அதை விட மனமாற்றமும் நிச்சயம் முக்கியம். யாரையும் தாழ்த்தி பார்க்காத சமத்துவ எண்ணம் மக்களோட மனசுல வளரணும். பகுத்தறிவு சிந்தனைகள் வளரணும். அரசியல் கண்ணோட்டத்தோட எதையும் அணுகிற பார்வை வளரணும். தந்தை periyar, புரட்சியாளர் அம்பேத்கர், ஸ்ரீ நாராயணகுரு, மகாத்மா ஜோதிபா புலே, சாவித்ரிபாய் புலே, ஐயன் காளி, காரல் மார்க்ஸ் എന്നിവരുടെ ആശയങ്ങളും சிந்துகளும் ஒரே വ്യക്തിയിലും எதிர்ச்சரியானம். அதுக்காகத்தான் எல்லாருக்கும் எல்லாம் என்ற கொள்கையை அரசியல் கொள்கையாக மட்டுமல்ல, ஆட்சியின் கொள்கையாகவே தமிழ்நாட்டில் திராவிட மாடல் அரசால அறிவிச்சிருக்கிறோம்.
தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு, தெருவில் நடந்தால் தீட்டு என்ற காலத்திலிருந்து கருவறைக்குள் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் நிலையை நோக்கி இன்று அடைந்திருக்கிறோம். tamilnadu ஐப் போலவே Kerala த்திலும் பல புரட்சிகரமான முற்போக்கு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. Vaikom போராட்டத்துக்கு நூற்று விழா நூற்றாண்டு விழா கொண்டாடுகிறது. அந்த போராளிகளை போற்றுவதற்காக மட்டுமல்ல, அவங்க விரும்பின சமநிலை சமுதாயத்தை அமைப்பதற்கான நம்முடைய கடமையில் முன்னேறி செல்ல Vaikom ஒரு ஒற்றப்பட்ட விஜயமல்ல, பின்னீடுள்ள விஜயங்களுடைய தொடக்கம் ஆயிருந்தது. எல்லா மேகலையிலும் தொடர்ச்சியாக விஜயங்கள் நெருதி நின்று நமக்கு உரட்சி நிலைக்காம். எந்த தடசங்கள் இருந்தாலும் நம்ம அவையை தகர்க்கும். நம்முடைய ஆதர்சங்களை உயர்த்தி பிடிக்கும் நம்ம விஜய குகை. எந்த விலை கொடுத்தாலும் ஒரு சமத்துவ சமூகம் ஸ்தாபிக்க குகையும் செய்யும். வாழ்க பெரியாரின் புகழ், வாழ்க பெரியாரின் புகழ். நன்றி, வணக்கம்.